டேய் நில்றா.
ஆ என்னக்கா?
டேய் ஒழுங்கா உண்மையை சொல்லு, அப்பா வண்டி என்னடா பண்ண? ஒரு வாரமா சர்வீஸ் சென்டர்லயே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க.
இந்தாக்கா அப்பா வண்டி வித்த பணம். காலேஜில் எல்லா பசங்களும் புது பைக் தான் வச்சிருக்காங்க. நானும் அந்த பணத்தை சேர்த்து வச்சு புது பைக் வாங்க போறேன்.
டேய் யார கேட்டா வித்த?
ஆ
அந்த வண்டி எனக்கு எவ்வளவு முக்கியம் தெரியுமா?
அண்ணே, ஒரே ஒரு ரவுண்டு.
யோ, தயவு செஞ்சு உன் பொண்ணை கூட்டின்னு கிளம்பியா. எப்ப பார்த்தாலும் என் பொண்ணு ஆசை பண்ணி என் பைக்ல ரவுண்டு போடணும்னு கூட்டின்னு வந்துடுற. போயா.
சரிண்ணே, மன்னிச்சிருங்கண்ணே.
அப்பா எனக்கு இன்னைக்கு ரவுண்ட் இல்லையா?
அப்பா உன்னை நாளைக்கு கூட்டும் போகிறேம்மா. சரிப்பா, சரி.
சரிப்பா.
நன்றிண்ணே.
யோ, மாசம் ஆனால் வட்டி பணம் கரெக்டாக வந்துடணும். நீயே ஊரை சுற்றி கடன் வாங்கி வச்சிருக்க. இதை தெரிஞ்ச நான் உனக்கு கொடுக்குறேன், நம்பிக்கை காப்பாற்று.
சரிண்ணே. டட்டடாய்.
ஐ புது வண்டி, யார் வண்டிப்பா இது?
இது அப்பா வண்டிம்மா. இனிமே நம்ம ரவுண்டு போக யாருக்கிட்டையும் வண்டி கேட்க தேவையில்ல, சரியா?
சரிப்பா.
தக்ஷிமா, நல்லா கேட்டுக்கோ. எதிர்காலத்தில் அப்பா உன் கூட இல்லைனாலும் நீ இந்த வண்டியை வித்துறாத. இந்த வண்டி உன் கூட இருந்தா நானே உன் கூட இருக்க மாதிரி, சரியா?
சரிப்பா.
இப்ப அப்பா நம்ம கூட இல்ல, ஆனாலும் அந்த வண்டி இருக்கும் போதெல்லாம் அப்பாவே கூட இருந்த மாதிரி இருந்துச்சு.
அக்கா சாரிக்கா, நான் பிறந்ததுமே அப்பா இருந்துட்டதுனால எனக்கு அந்த வண்டியோட அருமை தெரியல. அக்கா நீ போய் வா, இந்த பணத்தை கொடுத்துட்டு வித்தவர் கையிலேருந்து திருப்பி வண்டி வாங்கிடலாம் வா. அக்கா இதோ நிற்கிது பாரு அப்பா வண்டி, நீ இங்கே இரு, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
ம்
ம் ஆமாடா மச்சான், ஆமாடா மச்சான்.
பிரதர்
ஆ பிரதர், முந்தின தான் வண்டியை விற்றீங்க, மறுபடியும் வந்து இருக்கிறீங்க,
பிரதர் இதில் உங்கள் காசு இருக்கு, நான் வித்த வண்டியை நானே திருப்பி எடுத்துக்கிறேன் பிரதர்.
திரும்பி எடுத்துக்கிறீங்களா? அதெல்லாம் முடியாது பிரதர், கிளம்புங்க ஃபர்ஸ்ட்டு.
பிரதர் இல்லை பிரதர், சொல்லாத கொஞ்சம் கேளுங்களேன்
பிரதர் சொன்னா புரிஞ்சுங்க பிரதர், ஃபர்ஸ்ட்டு கிளம்புங்க, கிளம்புங்க பிரதர்.
பிரதர். அப்படி
பிரதர், இது எங்க அப்பா வண்டி, அவர் ஞாபகார்த்தமா வச்சிருக்கோம். ப்ளீஸ்.
அப்பா வண்டியா? சிஸ்டர் இதை பிடிங்க. பிரதர் இது அப்பா வண்டியை முன்னாடியே சொல்லிக்கலாம்ல, எடுத்துட்டு போங்க பிரதர்.
ரொம்ப நன்றி பிரதர்.
ம்.
Thanks. போலாமாடா?
போலாமா, வண்டி எடு.
அப்பா அப்பா.
அக்கா என்னக்கா ஆச்சு, போலாமா?
ஆ ஆ போலாம்.